சாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி எட்டு அன்னதானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு முன்பாக ஹண்டி நிகழ்ச்சி மிகுந்த உற்சாகத்துடன் அடிக்கடி நடந்தது. அதன் பிறகு தாசகனு பம்பாய் நகரத்திற்கு சென்றார். சாயியின் மகிமையை கதா கீர்த்தனங்கள் செய்து எல்லாருடைய மனதிலும் பதியும்படி செய்தார். அப்பொழுதிலிருந்து குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை அனைவரும் பாபாவின் மகத்துவத்தை அறிந்தனர். கணக்கற்ற மக்கள் ஷிரடிக்கு விஜயம் செய்ய ஆரம்பித்தனர். பின்னர் ஐந்து உபசாரங்களுடன் கூடிய பூஜை ஆரம்பித்தது. மதிய உணவும் சிற்றுண்டிகளுமாக பல நெய்வேத்தியங்கள் வந்து குவிந்தன. அரிசிச்சோறு, பருப்பு, சூப்பு, பூரி, ரவா கேசரி, சப்பாத்தி, சட்டினி, கோசுமல்லி, பலவிதமான பாயாசங்கள், பஞ்சாமிர்தம் இவ்வகையான உணவுப் பண்டங்கள் மசூதிக்கு வந்து சேர்ந்தன. அபரிமிதமான எண்ணிக்கையில் ஜாத்ரிகர்கள் வந்தனர். எல்லாரும் பாபாவை தரிசனம் செய்ய விழுந்தோடி சென்றனர். சாயி பாதங்களில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்தனர். இப்பண்டங்களெல்லாம் பசித்தவர்களை திருப்தி செய்ய சென்றடைந்தது இயல்பே. பக்தர்களின் எண்ணிக்கை பெருக பெருக பாபாவுக்கு ராஜோபசாரங்கள் செய்யப்பட்டன. பல இன்னிசை வாத்தியங்கள் ஒலிக்க தலைக்கு மேல் குடை பிடிக்கப்பட்டது. சாமரம் வீசப்பட்டது. அவருடைய புகழ் திக்கெட்டும் பரவியது. மக்கள் பாபாவை தோத்திரம் செய்யவும் புகழ் பாடவும் ஆரம்பித்தனர். ஷிரடி புனித பயணங்களுக்கு புண்ணிய கஷேத்திரம் ஆகியது. அந்த நிலையில் ஹண்டிக்கு தேவை இல்லாமல் போய்விட்டது. பக்கீர்களும் ஏழை எளியவர்களும் வயிறார உண்டு திருப்தி அடைந்த பிறகும் உணவு மீந்து போகும் அளவிற்கு நெய்வேத்தியம் வந்து குவிந்தது. இப்பொழுது இன்னொரு கதை சொல்கிறேன், கேட்டால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பக்தர்கள் ஆராதனை செய்ய வேண்டிய தெய்வங்களை அனாதரவாக விட்டுவிடும் போது பாபா அகம் குவிந்தார். ஜாதியே இல்லாதவருடைய ஜாதியை பலர் பலவிதமாக அனுமானம் செய்தனர். சிலர் சாயியை பிராமணர் என்று நினைத்தனர், சிலர் முசல்மான் என்று நினைத்தனர். அவர் எந்த ஊரில் பிறந்தார், எந்த ஜாதியில் எப்பொழுது பிறந்தார், அவருடைய பெற்றோர்கள் பிராமணர்களா முஸ்லிம்களா, இவற்றில் எதுவுமே தெரியாமல் கற்பனையில் அனுமானம் செய்தனர். அவர் முஸ்லிம் என்ற அனுமானத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் எப்படி மசூதியில் அக்கினி வழிபாட்டை அனுமதித்தார்? துளசி பிருந்தாவனம் இருந்திருக்குமா? மணி அடிப்பதை எப்படி சகித்துக் கொண்டார்? சங்கு ஊதுவதையும் தாளம் மிருதங்கம் போன்ற இன்னிசை வாத்தியங்களுடன் நடந்த கதா கீர்த்தனத்தையும் ஹரிநாம கோஷத்தையும் மசூதியில் அனுமதித்திருப்பாரா?
அவர் முஸ்லீமாக இருந்திருந்தால் மசூதியில் உட்கார்ந்து கொண்டிருக்கையில் நெற்றியில் சந்தனமிட அனுமதித்திருப்பாரா? சமபந்தி போஜனம் செய்திருப்பாரா? அவர் முஸ்லீமாக இருந்ததால் தம்முடைய பாக்கெட்டிலிருந்து பணம் கொடுத்து இந்த ஆலயங்களை புனருத்தாரணம் செய்திருப்பாரா? அவருடைய காதுகள் குத்தப்பட்டிருந்தனவே. ஸ்நானம் செய்த பிறகு பட்டு பீதாம்பரங்களை தமக்கு அணிவிக்க அனுமதித்திருப்பாரா? ஆராதனை செய்ய வேண்டிய தெய்வங்களை அனாதரவாக விட்டுவிடுவதை அவரால் ஒரு கணமும் பொறுத்து கொள்ள இயலவில்லை. நான் இதை எழுதி கொண்டிருந்த போது இது சம்பந்தமான ஒரு கதை ஞாபகத்திற்கு வருகிறது. மிக வினயமாக அதை உங்களுக்கு சொல்கிறேன். அமைதியான சித்தத்துடன் கேளுங்கள். ஒரு சமயம் இவ்வாறு நிகழ்ந்தது. பாபா அப்பொழுதுதான் லெண்டியிலிருந்து திரும்பி வந்து மசூதியில் அமர்ந்திருந்தார். பக்தர்களும் தரிசனத்திற்காக கூடியிருந்தனர். இக்கூட்டத்தில் பாபாவிடம் மிகுந்த பிரியம் கொண்ட உயர்ந்த பக்தரான சாந்தோர்கரும் இருந்தார். தரிசனம் செய்ய ஆர்வமுற்று தம் சகலபாடி பிணிவாலேயுடன் வந்திருந்தார். சாயிநாதருக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு இருவரும் அவருடைய முன்னிலையில் அமர்ந்தனர். குசலம் விசாரித்துக் கொண்டிருந்த போது பாபா திடீரென்று கோபமடைந்தார். பாபா கேட்டார், நானா, இதை எப்படி நீர் மறந்து போகலாம்? என்னுடன் இவ்வளவு நாள்கள் பழகி இதைத்தான் கற்றுக்கொண்டீரா? என்னுடைய கூட்டுறவில் இவ்வளவு காலம் கழித்த பிறகு இந்த கதியைத்தான் அடைந்தீரா? ஓ, உம்முடைய மனம் எப்படி இவ்வாறு மயங்கலாம்? அனைத்தையும் என்னிடம் விவரமாக சொல்லும். இதை கேட்ட நானா தலையை குனிந்து கொண்டார். கோபத்தின் காரணத்தை ஆராய ஆரம்பித்தார். ஆதலால் அவரால் எதையும் யூகிக்க முடியவில்லை. மனம் குழம்பினார். என்ன தவறு செய்தோம் என்று அவருக்கு விளங்கவில்லை. கோபத்திற்கு காரணமும் தெரியவில்லை. ஆனால் பாபா காரணமின்றி எவர் மனதையும் புண்படுத்த மாட்டார். ஆகவே அவர் பாபாவின் பாதங்களை பற்றி கொண்டு பலவிதமாக கெஞ்சினார். கடைசியாக தம்முடைய அங்க வஸ்திரத்தை பாபாவின் சந்நிதியில் விரித்து, ஏன் என் மீது இவ்வளவு கோபம் கொள்கிறீர் என்று கேட்டார். பாபா நானாவை கேட்டார், என்னுடைய சங்கத்தில் வருடக்கணக்காக கழித்த பிறகும் உம்முடைய நடத்தை ஏன் இப்படி இருக்கிறது? உம்முடைய மூளைக்கு என்ன ஆயிற்று? நீர் எப்பொழுது கோபர்காவ் வந்தடைந்தீர்? வழியில் என்ன நேர்ந்தது? நீர் வழியில் எங்காவது இறங்கினீரா? அல்லது குதிரை வண்டியில் நேராக இங்கு வந்தீரா? வழியில் வினோதமாக ஏதாவது நடந்ததா? எல்லாவற்றையும் விவரமாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன். சிறியதாக இருப்பினும் பெரியதாக இருப்பினும் எங்கு என்ன நடந்தது என்பதை எனக்கு சொல்லும். இதை கேட்டவுடன் நானாவுக்கு விஷயம் என்ன என்பது புரிந்துவிட்டது. அவருடைய முகம் கவிழ்ந்தது. உள்ளூர அவமானமாக இருந்தாலும் நானா விவரம் அனைத்தையும் பாபாவிடம் சொன்னார். இங்கே கண்ணாம்பூச்சி ஆட்டம் செல்லாது என்பதை நிச்சயம் செய்து கொண்டார். ஆகவே அவர் நடந்தது அனைத்தையும் பாபாவிடம் விவரமாக சொன்னார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.